கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. யாருக்கு இங்க விடுதலை தேவை? அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை தேவை. சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை தேவை. தேவனுடைய பிள்ளைகளை, யார் இந்த குமாரன்? அவர்தான் தேவகுமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்ததே மனுகுலத்தை அடிமைத்தனத்திலிருந்து சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கத்தான். என்ன சிறைங்க? பாவம் என்கிற சிறை, சாபம் என்கிற சிறை, தீய பழக்கங்கள் என்கிற சிறை, கடன் பிரச்சனை என்கிற சிறை, நோய் என்கிற சிறை, துயரம் என்கிற சிறை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறக்கிறதற்கு முன்பதாகவே, அநேக வருஷங்களுக்கு முன்பதாக ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ குறித்து தீர்க்க தரிசனமாய் அவர் சொல்லி இருக்கிறார். அந்த வசனத்தை வாசி கேட்கலாமா? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரம் முதலாவது வசனம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும். தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறக்கிறதற்கு முன்பதாகவே, பல ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமாய் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறாருங்க? எதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் இந்த பூமியில பிறப்பார் என்று சொன்னால், மனுகுலத்தின் சிறையிருப்பை மாற்றும்படியாக, கட்டுண்டவர்களுக்கு விடுதலையை கூறவும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையை கூறவும், காயப்பட்டவர்களுடைய காயங்களை கட்டவுமே மனுஷகுமாரன் இந்த உலகத்தில் பிறப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாய் சொல்லி இருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில நீங்கள் எப்பேற்பட்ட சிறைக்குள்ள நீங்கள் அகப்பட்டு தவித்துக் கொண்டிருக்கிறீங்க? கடன் என்கிற சிறையில ஒருவேளை தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? வியாதி என்கிற சிறையில அகப்பட்டு தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது சாபம் என்கிற சிறையில அகப்பட்டு தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு அடிமைகளாகி அதிலிருந்து வெளியில வர முடியாத படிக்கு பரிசுத்தத்தை இழந்து கொண்டு, எப்பொழுது நான் இழந்து கொண்ட பரிசுத்தத்தை திருப்ப பெற்றுக்கொள்ளுவேன், இந்த சிறையிலிருந்து எப்பொழுது நான் விடுதலை பெறுவேன் என்று தவித்துக் கொண்டு அழுது கொண்டு புலம்பலோடு நீங்கள் இருக்கிறீர்களா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி. எப்படிங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலையாக்க இந்த உலகத்திற்கு வந்தார்? அந்த கல்வாரி சிலுவையில நமக்காக மரித்தவராய், அந்த கல்வாரி சிலுவையில நமக்காக தியாக பலியானவராய், அந்த கல்வாரி சிலுவையில நமக்காக முள்முடி சூட்டப்பட்டவராய், அந்த கல்வாரி சிலுவையில நமக்காக ரத்தத்தை சிந்தினவராய், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய மீறுதல்களெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு, நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு, நம்முடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு நமக்காக பரிகார பலியாக அந்த சிலுவையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து துடி துடித்தார். எப்படிங்க அவர் விடுதலையாக்கினார்? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலிருந்து வாசிப்போமானால், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்களை நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களை நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அந்த கல்வாரி சிலுவையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தது நம்முடைய சிறையிருப்பை மாற்றும்படியாக, நம்முடைய கட்டுகளை உடைத்தெறியும்படியாக, நம்முடைய நோய்களை குணமாக்கும்படியாக, நம்முடைய சிறையிருப்பை மாற்றும்படியாகத்தான் கல்வாரி சிலுவையிலே அந்த தெய்வகுமாரன் நமக்காக ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்தார், நமக்காக மரித்தார். அந்த கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தது நம்முடைய சிறையிருப்பை மாற்றுகிறதான ஒரு அனுபவம் விவரிக்க முடியாதது. மனுஷனுடைய ஊகைக்கு எட்டக்கூடாததுங்க, மனுஷனுடைய ஊகைக்கு எட்டாதது. தேவனுடைய பிள்ளைகளை, எப்பேற்பட்ட சிறையில நீங்கள் அகப்பட்டு கொண்டிருக்கிறீங்க? தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வசனத்தை கேட்கிறதான வேளையில நீங்கள் எப்பேற்பட்ட சிறையில நீங்கள் அகப்பட்டிருந்தாலும் உங்களுடைய சிறையிருப்பை மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். உங்கள் சிறையிருப்பு மாறும். உங்கள் எல்லா அடிமைத்தனத்தையும் அவர் மாற்றுவார். ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தந்து உங்களை ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்துவார். அதற்காகத்தான் கல்வாரி சிலுவையிலே அவர் நமக்காக தியாக பலியானார். இந்த கர்த்தருடைய வசனங்களின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் இந்த வசனத்தை கேட்டு என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எப்பேற்பட்ட சிறையில் இவர்கள் அகப்பட்டிருந்தாலும், எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையில், எப்பேற்பட்ட வியாதியில், எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட சாப கட்டுகளில் அகப்பட்டு, எப்பேற்பட்ட மாந்திரிக கட்டுகளில் அகப்பட்டவர்களாக வியாகுலத்தோடு, வேதனையோடு, உபத்திரவத்தோடு, போராட்டத்தோடு, கண்ணீரோடு, கவலையோடு இருந்தாலும் இப்பொழுதே இவர்களை விடுதலை ஆக்குவீராக. எப்பொழுது என் சிறை மாறும், எப்பொழுது என் சிறை அனுபவங்கள் மாறும், எப்பொழுது எனக்கும் என் குடும்பத்திற்கும் என் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஒரு விடுதலை தருவார் என்று வியாகுலத்தோடு புலம்பி அழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இப்பொழுதே இவர்களை விடுதலை ஆக்கும். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்கிறதே, இப்பொழுதே இவர்களை விடுதலை ஆக்கும். கர்த்தருடைய மனதுருக்கம் இவர்கள் வாழ்க்கையில வெளிப்படட்டும். மகிமை கனம் துதி உமக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.